ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா ரம்யா லவ்ஸ் கார்த்தி அப்படின்னு சொல்லி நேராக ஃபேக்ட்ரிக்கு முன்னாடி எழுதியிருக்கு. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. கார்த்திகா அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்போ தேவசேனா செம காண்டில் வந்து இதெல்லாம் யார் பண்ண வேலை அப்படின்னு குடிக்கிறாங்க. உடனே லேபர்ஸ் எல்லாம் தெரியல மேடம், நாங்கள் காலையில் வேலைக்கு வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கோம், இப்படி தான் இருக்கேங்கிற மாதிரி சொன்னதும் உடனே கார்த்திக்கு வந்து என்ன மேடம் இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதான் கார்த்தி எனக்கு ஒன்றும் புரியல, இங்கே பாருங்க ஆய் இங்கே பாருங்க ஊரு ஆயிரம் சொல்லும், ஆனால் அந்த வாயை அடைக்க முடியுமா? இல்லை இல்லை, இது யாரும் நமக்கு வேண்டாதவங்க தான் இப்படி தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்து தப்பான வேலை பார்த்து வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க கார்த்தி, உங்கள் மனசுலேயும் ஒன்றும் இல்லை, என் மனசுலேயும் ஒன்றும் இல்லை. ஸோ இந்த விஷயத்தை நம்ம எதுக்கு பெருசுப்படுத்தணும்? இங்கே பாருங்க, இதை தண்ணி ஊற்றி அழிச்சிடுங்க அப்படின்னு சொன்னதும் லேபர்ஸ் எல்லாம் சேர்ந்து தண்ணி ஊற்றி அழிச்சிடுறாங்க. இங்கே பாருங்க கார்த்தி, நீங்கள் கூலாக இருங்க. இங்கே பாருங்க, நமக்கு வேலை தான் முக்கியம். நான் ஒரு முதலாளி, நீங்கள் ஒரு லேபர். ஸோ அந்த நிலைமையில தான் நம்ம இருக்கோம். இப்படி கண்டவங்களாம் எழுதுறதை வச்சு நீங்கள் மூளையை குழப்பிக்க வேணாம். ஸோ நிம்மதியா இருங்கிற மாதிரி சொல்லிட்டு ரம்யா பாட்டுக்கு போனதும் உடனே நம்ம கார்த்தி வந்து மாணிங்க கிட்ட பாத்தீங்களான்னு மேடத்துக்கு இவ்வளோ பெரிய மனுஷனு, இதுவே மேடம் இடத்துல வேற யாராச்சும் இருந்திருக்க எவ்வளோ பிரச்சனை பண்ணிருக்காங்கன்னு பண்ணிருப்பாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னதும், தம்பி ஏன் தம்பி நீ அப்படியே யோசிக்கிற? இங்க பாரு, இப்போ மேடம் இடத்துல என் நானா இருந்தா கூட பிரச்சனை பண்ணிருப்பேன், ஆனா மேடம் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணாம போறாங்கன்னா என்ன அர்த்தம்? உங்க மேல லவ்ஸ் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னதும் அட எப்ப பார்த்தாலும் எல்லாத்தையும் ஏன்னு நெகட்டிவாவே யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த இடத்துல இருந்து நம்ம கார்த்தி வந்து போயிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா ரம்யா உள்ள வந்து செம்ம ஹாப்பியாக நினச்சி பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி, எனக்கு இதை விட்டால் வேற வழி இல்லை கார்த்தி, உங்கள் மனசில் இருக்கிற காதலை நீங்களாவே வெளிப்படுத்தணும். ஸோ நீங்கள் தீபா மேலே க அன்பு வச்சிருக்கீங்களா இல்லையாங்கிற மாதிரி நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் கார்த்தி. அப்போதான் என்னால் வந்து உங்களை நூறு வீதம் நம்பி காதலிக்க முடியுங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ஐஸ்வர்யாவை தான் காமிக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து நேரா ரியாவுக்கு ஃபோன் போட்டு இங்க பாரு, இப்போ அங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டதும் இந்த தீபாவுக்கு அடிபட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிட்ட ஐஸ்வர்யா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன ரியா சொல்ற, தீபாவுக்கு அடிபட்டிருக்கா? ஆமா, யார் பண்ண வேலையா இருக்கும், ஏதோ வண்டியில அடிபட்டுட்டாளா அப்படின்னு சொன்னதும் இல்ல, இது நடக்க வாய்ப்பே இல்லை, தீபா வந்து சாதாரணமான ஆள் கிடையாது, அவ எப்பவும் கவனமா இருப்பா, இப்படி திடீர்னு வண்டியில அடிபட்டிருக்குன்னா இடையில ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு அர்த்தம் அப்படின்னுட்டு ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா நேரா ஃபேக்டரிக்கு வராங்க. அங்க நம்ம ரம்யா கூட வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன ரம்யா, லவ்ஸு கார்த்திகன் எல்லாம் பெரிய கதையெல்லாம் போகுது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதும் இங்க பாரு ஐஸ்வர்யா, தேவையில்லாம ஆளுக்களை வந்து இப்படி தேவையில்லாத விஷயம்லாம் பேசாதீங்கிற மாதிரி அந்த இடத்துல பயங்கரமா சத்தம் போடுறாங்க.
அப்போ அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா வந்து சிரிக்கிறாங்க. இங்க பாரு, உண்மையை சொல்லு, நீ தீபாவை ஆள் வச்சு தூக்க திட்டம் போட்டது நீ தானேங்கிற மாதிரி கேட்டதும் ரம்யா வந்து உடனே எழுந்திருக்கிறாங்க. என்ன ரம்யா அப்படி பாக்குற? இங்க பாரு, தீபாவுக்கு எதிரின்னு சொன்னா இப்போ யாருமே இல்லை, ஏன்னா நான் மட்டும்தான் இருக்கேன். ஆனா கண்டிப்பா நான் இப்படி ஒரு காரியம் பண்ண மாட்டேன். ஏன் தெரியுமா? ஈஸியா கார்த்தி கண்டுபிடிச்சிருவான். அப்படி பிரில்லியனான ஆள் தான் கார்த்தி. இப்போ இப்படி ஒரு தப்பு நடந்திருக்குன்னா கண்டிப்பா கார்த்தியை புரிஞ்சுக்காம நீ தான் பண்ணிருப்ப. என்னால நூறு வீதம் கன்ஃபார்மா சொல்ல முடியும் அப்படின்னதும், ஆமா நான் தான் பண்ணேன், இப்ப என்ன அதுக்கு அப்படின்னு கேட்டதும், எதுக்கு தீபாவளி அட்டாக் பண்ண பார்த்த தீபா தான் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சு, அப்போ உண்மையை ஒத்துக்கொள்ளுங்க ரம்யா, நீங்க கார்த்திக்கு காதலிக்கிறீங்க அப்படின்னு சொன்னதும் உடனே ரம்யா வந்து டென்ஷன் ஆகி, ஆமா நான் காதலிக்கிறேன், இப்ப என்னங்கிற மாதிரி கேட்டதும், சரி இப்படி வலிக்குவாங்க, பின்ன எதுக்கு ரம்யா காதலிக்காத மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க நானா காதலிக்கிற விஷயம் ஒரு சின்ன அவுட் கூட ஒரு சின்ன கதை கூட வெளியில வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பெரிய பிரச்சனை ஆயிடும். ஸோ நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் இந்த விஷயம் தெரிஞ்சுதான் இருக்கட்டும், நீங்க தயவு பண்ணி யார்கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னதும், இதேதான் நானும் அன்னைக்கு சொன்னேன், நீங்க கார்த்தி கூட சேர்ந்ததுக்கு என்னால என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ கண்டிப்பா நான் பண்றேன் ரம்யா, ப்ளீஸ். ஆனா நீங்க கார்த்தியை மட்டும் காதலிக்கிறது ஸ்டாப் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதும், கண்டிப்பா கார்த்தியை வந்து கார்த்திக்கிட்ட வந்து என் காதலை சொல்றதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நானும் கார்த்திக்கும் நாளைக்கு பெங்களூர் போகலாம் போகலான்னு இருக்கோம், டூ டேஸ் ஸ்டே பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னதும் ஐஸ்வர்யா வந்து செம்மையா ஹாப்பி ஆகிறாங்க. சூப்பர் ரம்யா, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணிட்டு போறாங்க. அப்போ நம்ம கார்த்திக் கண்ணுல படாமலே மறைஞ்சு போறாங்க. இதை கார்த்தி நோட் பண்றாங்க, என்ன இது, இவங்க ஐஸ்வர்யா அண்ணி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நேரா நம்ம கார்த்தி வந்து பாத்துட்டுறாங்க. அண்ணி எதுக்காக இங்க வந்துட்டு போறாங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு நேரா கார்த்தி வந்து விட்டுட்டாங்க. அப்போ நேரா ஐஸ்வர்யா பார்த்த விஷயத்த சொன்னதும், எனக்கு சொல்றீங்க ஐஸ்வர்யாக்கா அங்க வந்தாங்களா? ஆமா தீபா, எனக்கு என்னமோ ரம் அங்க நடக்கிற விதத்துல பார்த்தா எனக்கு என்னமோ தப்பா இருக்கு அப்படின்னது, ஏங்க அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டதும் உடனே அங்க கார்த்தி விஎஸ் நம்ம ரம்யா பேர் எழுதுனா அந்த விஷயத்த சொல்றாங்க கார்த்தி. இதை விட நம்ம தீபா வந்து செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. எனக்கு இது எப்படி இப்படி எல்லாம் எழுதலாம், இது கொஞ்சம் கூட சரியில்லை, இங்க பாருங்க இவங்கெல்லாம் எதுக்கு இப்படி எழுதணும், ஃபர்ஸ்ட் நீங்க கல்யாணம் பண்ண விஷயத்த அங்க இருக்கிற எல்லார்கிட்டயும் சொன்னீங்களாங்கிற மாதிரி கேட்டதும், எதுக்குங்க எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு, இங்க பாருங்க நீங்க பண்ணது இதான் தப்பு, ஃபர்ஸ்ட் நாளைக்கே போய் நீங்க கல்யாணம் பண்ண விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்லுங்கிற மாதிரி சொன்னது, சரிங்க நான் சொல்லிடுறேன், நீங்க டென்ஷன் ஆகாதீங்கிற மாதிரி சொன்னதும் தீபா வந்து செம்ம காண்டாகிறாங்க. ஸோ வழமை போல காட்டி நேரா ஃபேக்டரிக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா நேரா நம்ம ரம்யாவை பார்க்க வராங்க. இங்க பாருங்க மேம், நீங்களே பெங்களூர் போயிட்டு வந்திருக்கேன், நான் மாணிக்க மன்னன் கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன், உங்க கூட மாணிக்க மன்னன் வருவாங்க அப்படின்னதும் ரம்யா வந்து டென்ஷன் ஆகிறாங்க. என்ன கார்த்தி சொல்லிட்டு இருக்கீங்க, ஏன் ஏன் வரமாட்டீங்க? இங்க பாருங்க மேடம், எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ என்னோட ஒய்ஃபுக்கு அடிபட்டதால தான் அன்னைக்கு ஒன் ஹவர் டைம் கேட்டுட்டு போனேன், இப்போ அவங்கள செக்கப்புக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் மேடம். ஸோ என்னோட பொண்டாட்டி நான் தான் பாத்துக்கணும், நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிற மாதிரி வராதுல்ல, ஸோ எனக்கு நீங்க கொஞ்சம் லீவ் தரணும் அப்படின்னு சொன்னதும் ரம்யாவால என்ன பண்றேன்னே புரியல.
ஓகே கார்த்தி, நீங்கள் தாராளமாக உங்கள் ஒய்ஃபை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னதும் கார்த்திக்கு அங்கிருந்து கிளம்பினதும் ரம்யா செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இது, இவன் தீபா மேலே பாசம் இல்லைன்னு இருந்தா இப்படி பாசம் காட்டுறான், ஒருத்தனால எப்படி இந்த அளவுக்கு பாசம் காட்ட முடியும், அப்போ நம்ம தான் ஏமாந்து போற போறோமாங்கிற மாதிரி ரம்யா வந்து டென்ஷன் ஆகுவாங்க. இப்படி தான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்கு.